Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சிம்பிளாக எளிமையான முறையில் ஒரு மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். நான் தேங்காய் பால் எடுத்து அதை வச்சு நான் மீன் குழம்பு ரொம்பவே சிம்பிளாக எளிமையான முறையில் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் வச்சு தான் செய்கிறேன். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் வச்சு செய்யும்போது ரொம்பவே குழம்பு வாசமாக அருமையாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இல்லை வெந்தயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிளகு சீரகம் பொரிஞ்சு வரவும் இதில் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். இதோட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா இப்போது இதை வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம அந்த எண்ணெயிலேயே மிளகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரவும் சின்ன வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்பவே வாசனையாக இருக்கும். நம்ம இந்த மீன் குழம்புக்கு இதுதான் ஒரு அருமையான டேஸ்ட் கொடுக்கும். இப்போவே நல்லா வாசனை வருது பாருங்கள். வெங்காயம் ஓரளவு நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இதில் கட் பண்ணி வச்ச தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். இந்த மீன் குழம்புக்கு இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி எடுத்தால் தான் குழம்பு ஒரு டேஸ்ட்டு இருக்கும். நல்லாவே வதக்கி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக வாசனைக்காக நான் மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்குறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நான் சில்லி பவுடரும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மசாலாவெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மசாலா கரிஞ்சிராமல் பார்த்துக்கணும். நல்லா மசாலாலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம் நம்ம. இதில் இப்போ நம்ம புளிக்கரைச்சல் வச்சுருக்கதை எடுத்து ஊற்றிடலாம். இதில் நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளித்தண்ணியும் மசாலாவும் பச்சை வாசனை போகணும். அதனால் குழம்ப நல்லா நம்ம கொதிக்க விட போகிறோம். இப்போது இப்போ இதோட நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் நான் ரெண்டாவது அரைச்சி வச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் விட்டு மீன் குழம்பு செய்யும்போது ரொம்பவே அருமையாக நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இது இட்லிக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். சாதத்துக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். மீன் குழம்பு எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி எளிமையான முறையில் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம நம்ம இதை ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். குழம்ப நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போகணும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம மீன்களை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஷீலா மீன் குட்டி குட்டியாக எனக்கு கிடச்சிது, அதை தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த மீன் கிடச்சிருக்கோ அதை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டு இப்போது நம்ம மீன்களை சேர்த்துடலாம். ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீன் போட்டு குழம்பு செய்யும்போது ரொம்பவே வாசனையாக சூப்பராகவே இருக்கும். நான்வெஜ் சமைக்க தெரியாதவங்க இந்த மீன் குழம்பு தான் அதிகமாக செய்வாங்க. மீன் குழம்பு ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய குழம்பு. மீன் போட்டதுக்கப்புறமா அதிகமாக கிளறாமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நல்லா இப்போவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு அருமையாக ரெடியாகிருக்கு. இப்போது இதில் நம்ம தேங்காய் பால் முதல்ல அரைச்சி வச்ச தேங்காய் பாலை இதோடு சேர்த்துடலாம். தேங்காய் பால் விட்டதுக்கப்புறமா அதிகமாக கொதிக்க விட வேண்டாம். குழம்பு ரொம்ப பதமாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக அருமையாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட மல்லித்தழை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையாக மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.